ஒரு கீழே வந்துட்டு ரொம்ப அங்கேருந்து மலை ஏற ஆரம்பிச்சாச்சு. அற்புதமான கச்சமாக அப்படி வச்சுருக்காங்க. இங்கே இருங்க, அது வந்துட்டு இந்த மூண்டு மலையாக இருந்தாலும் நட்டாங்குத்தான் இருக்குங்க. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி எங்கே வந்திருக்கோம்னா நம்ம முத்துமலை முருகன் கோயிலுக்கு தான் ஃப்ரெண்ட்ஸ் வந்திருக்கோம். ஆமாம், இந்த கோயில் தான் வந்துட்டு பார்த்துட்டிங்கன்னா இருக்கிறதுலையே தமிழ்நாட்டிலேயே நம்பர் 1 ஹைட்டான முருகன் சிலை ஃப்ரெண்ட்ஸ். 146 அடி. கண்டிப்பாக இந்த வீடியோ எல்லாருமே மிஸ் பண்ணாமல் பாருங்கள். நீங்கள் வந்து எப்படி நேரில் பார்ப்பீங்களோ அதே மாதிரி தான் ஃப்ரெண்ட்ஸ் இருக்க போகுது. அது மட்டும் இல்லாமல் பாத்ரூம் ஃபெசிலிட்டிஸ், அப்புறம் ரூமு, இது எல்லாமே என்னென்ன இருக்குது இந்த கோயிலை சுற்றி அப்படின்றது தான் இந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்க்க போகிறோம். சரி, நமக்கு முன்னாடி தான் முருகன் இருக்கார். சரி வாங்க ஃப்ரெண்ட்ஸ், போய் பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸுங்க இருங்க, இந்த கோயில் எங்கே இருக்குன்னு கேட்டிங்கன்னா ஸ்ட்ரைட்டாக ஆத்தூர் போகிற லைனில் தான் ஃப்ரெண்ட்ஸ் இந்த முத்துமலை முருகன் கோயில் இருக்குது. ஆமாம், சேலத்துலேருந்து ஆத்தூர் பஸ் ஏறினீங்கன்னா கரெக்டாக கோயில் முன்னாடியே இறக்கி விட்ருவாங்க. இங்கே இருங்க, அங்கே தூரத்தில் தெரியுது பாருங்கள் முருகன் சிலை. உங்களுக்கு ஜூம் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். இதான் ஃப்ரெண்ட்ஸ் நம்ம முத்துமலை முருகன் கோயிலோட சிலை. இங்கே பாருங்க, 146 அடி, உலகத்திலேயே அதிகம் உயரம் கொண்ட முருகன் சிலைன்றதை இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் நம்பர் 1. சரி வாங்க போய் பக்கத்தில் போய் பார்க்கலாம். பக்கத்தில் போய் பார்த்தா இன்னும் செம்ம சூப்பராக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நிறையா பூக்கடை, கூழ் கடை எல்லாமே போட்டிருக்காங்க. அது எல்லாத்தையும் ஓனாக பார்த்துட்டே போகலாம். ஃப்ரெண்ட்ஸுங்க இருங்க, இன்றைக்கி வந்துட்டு கரெக்டாக வியாழக்கிழமை. இன்றைக்கி வந்துட்டு நார்மலான கூட்டம் தான் ஃப்ரெண்ட்ஸ். கூட்டமே கொஞ்சம் கூட இல்லை. ஃப்ரீயாக போயிட்டு இன்றைக்கி முருகன் தரிசனம் வந்துட்டு பண்ண போகிறோம். என்னைக்கு கூட்டம் இருக்கும்னு கேட்டால் வெள்ளி, சனி, ஞாயிறு 3 நாளும் கூட்டம் இருக்குன்றாங்க. சரி வாங்க ஃப்ரெண்ட்ஸ், பேக் கேமரா ஆன் பண்ணுறேன். ஃப்ரெண்ட்ஸுங்க இருங்க, அது மட்டும் இல்லாமல் கோயிலுக்கு முன்னாடி நிறையா சாப்பாட்டு கடை எல்லாமே இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் வந்துட்டு இந்த கோயிலுக்கு வரீங்கன்னா எதை பற்றியும் கவலைப்பட வேணாம், டேரெக்டாக வரலாங்க. ஏன்னா ஹோட்டலு எல்லா ஸ்பெஷலிட்டிஸும் இருக்குது. அங்கே ஒரு ஏதோ ஒரு மண்டபம் மாதிரி இருக்குது, அது என்னன்றதை போய் பக்கத்தில் போய் பார்க்கலாம். பாருங்க, இது நம்ம மண்டபமோ என்னமோன்னு பார்த்தோம். இது வந்துட்டு ஒரு வீடுங்க. நல்லா செம பெருசாகவே கட்டியிருக்காங்க கோயிலுக்கு ஏற்ற மாதிரி. இங்கே இருங்க, கோயிலுக்கு பக்கத்தில் வந்தாச்சுங்க. சரி வாங்க ஃப்ரெண்ட்ஸுங்க இருங்க, இப்போ கோயிலுக்கு முன்னாடி வந்தாச்சுங்க. கோயிலுக்கு முன்னாடி வந்தோன்னுமே திண்ணீர், சந்தனம், அப்புறம் விளையாட்டு பொருள் எல்லாமே வச்சுருக்காங்க. அங்கே இருங்க, இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் நம்ம முத்துமலை முருகன் கோயிலோட ஃபுல் சிலையோட வியூ. பார்த்துக்குங்க. அவரோட காதில் ஒரு தோடு ஒன்று ஆடுது, உங்களுக்கு தெரியுதா என்னன்னு பாருங்களேன் ஃப்ரெண்ட்ஸ். வா, செம்ம பெருசாக இருக்குங்க காதில் உள்ள தோடு. எப்படி பிரம்மாண்டமாக இருக்கு பாருங்க சிலை.
வேறு லெவலாக இருக்குங்க. சரி வாங்க போய் பக்கத்தில், அதாவது நம்ம முருகன் காலடியில் போயிட்டு போய் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ ஒன்று போட்டிருக்காங்க, பக்தர்கள் வந்துட்டு லுங்கியும் சாக்ஸும் அணிஞ்சிட்டு கோயிலுக்குள்ளே வரத்துக்கு அனுமதி இல்லை ஃப்ரெண்ட்ஸ். அது மட்டும் இல்லாமல் வந்துட்டு காலையில் 6:30 டு நைட்டு 9 மணி வரைக்கும் நம்ம முத்துமலை முருகன் கோயில் வந்துட்டு ஓப்பனில் தான் இருக்கும். யார் வந்தீங்கனாலும் இதை தெரிஞ்சுக்கிட்டு வாங்க. இங்கே வருங்க. சரி வாங்க ஃப்ரெண்ட்ஸ், கிழக்கு வாசல் வழியாக தான் உள்ளார வரணுமா. இப்படி நேராக போயிட்டு இப்படி உள்ளார வரலாம் கோயிலுக்குள்ளே. ஃப்ரெண்ட்ஸுங்க இருங்க, இப்போ நம்ம கிழக்கு வாசல் வழியாக வந்துட்டோம். கடைங்க வந்துட்டு நிறையா இருக்குங்க. கடையை பற்றிலாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. அங்கே இருங்க, முருகன் சிலை தெரியுதா? இந்த க்ரீன் மேட்லேருந்து உள்ளார போனால் வந்துட்டு கிழக்கு வாசலோட ஃப்ரெண்ட்ஸ் இங்கே இருங்க. இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது தான் முருகனோட கிழக்கு வாசல்லேருந்து நேராக இப்படி வந்தீங்கன்னா கலையரங்கம் ஃப்ரெண்ட்ஸ். அப்படியே அந்த சைடு பார்த்தீங்கன்னா அங்கே இருங்க, இதுதான் முருகனோட சைடு வியூ ஃப்ரெண்ட்ஸ். அவரோட காதில் உள்ள தோடு பாருங்களேன் எப்படி ஆடுதுன்னு. நீங்கள் முருகனை போய் பக்கத்தில் கூட போய் பார்க்கலாங்க, லிஃப்ட் மூலியமாக போய். அதெல்லாம் போயிட்டு கீழே எவ்வளோ ரேட்டு என்னன்னு பார்க்கலாம். இங்கே இருங்க, பா பார்க்கறதுக்கு செம்ம பிரம்மாண்டமாக இருக்குங்க. சரி வாங்க போய் பக்கத்தில் பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸுங்க இருங்க, தங்கத்தேர் வந்துட்டு ஒவ்வொரு மாதமும் வளர்பிறை சஷ்டி அன்று 7 மணிக்கு தங்கத்தேர் வந்து இந்த முத்துமலை முருகன் கோயிலில் இழுக்க விடும் ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் பாருங்களேன், இதில் மலையே வந்துட்டு முருகன் படுத்திருக்க மாதிரி ஒரு அற்புதமான காட்சி. இது மாதிரி நிறையா நடக்குதுங்க. அது மட்டும் இல்லாமல் டெய்லியும் 12 to 2 மணி வரைக்கும் அன்னதானம் வந்துட்டு இந்த கோயில் சார்பில் போடுறாங்க. இங்க இருங்க, இப்போ கோயிலுக்கு முன்னாடி வந்தாச்சு. இங்க இருங்க, ஒரு விநாயகர் கோயில் ஒன்று இருக்குது. வாங்க போய் வழிபட்டு நேராக மேலே ஏறினா முருகரை பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ் இங்க இருங்க, இப்போ முருகரோட பாதத்தை போய் தொட்டு கும்பிட்றதுக்கு வந்துட்டு பார்த்துட்டிங்கன்னா அங்கே இருங்க, விஸ்வரூப முருகன் தரிசனம் ஒரு ஆளுக்கு வந்துட்டு 10 ரூபா ஃப்ரெண்ட்ஸ். இங்கே இருங்க, பக்கத்தில் வந்தாச்சு, மேலேயும் வந்தாச்சு ஃப்ரெண்ட்ஸ். இங்கே இருங்க கோயில். சரி வாங்க போயிட்டு டோக்கன் வாங்கிட்டு முருகரோட பாதத்தை தொட்டு கும்பிடலாங்க. இருங்க ஃப்ரெண்ட்ஸ், இங்கே இருங்க, டோக்கன் அங்கே வாங்கிட்டு நம்ம போயிட்டு முருகரோட பாதத்தை தொட்டு எல்லாருமே வழிபட்டுக்கலாங்க. இங்கே வருங்க, அப்படியே அண்ணாந்து பார்த்தா நம்ம முருகரோட மாலை மட்டும்தான் ஃப்ரெண்ட்ஸ் தெரியுது. அந்த அளவுக்கு வந்துட்டு பிரம்மாண்டமாக இருக்குது. வீடியோவில் எப்படி இருக்குன்னு என்னன்னு தெரில, ஆனால் நேரில் பயங்கரமாக இருக்குங்க. இங்கே வருங்க, சொல்கிறதுக்கு வார்த்தையே இல்லைங்க. அது மட்டும் இல்லாமல் இங்கே பாருங்களேன், முருகரோட கையில் பாருங்களேன், மலைத்தேனு கூடுங்க. அங்கங்கே கருப்பாக இருக்குல்ல, அது எல்லாமே மலைத்தேனு கட்டியிருக்க தேன் கூடு ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்க, நானே என்னமோ பெயிண்ட் தான் உறிஞ்சிருச்சோ என்னமோன்னு பார்த்தேன். ஆனால் வந்துட்டு எல்லாமே தேன் கூடுங்க. இங்கே பாருங்க, வா, காலே ஒரு 2 ஆள் படுத்தா எவ்வளோ பெருசு இருக்கும், அவ்வளோ பெருசுக்கு செம்ம பிரம்மாண்டமாக அப்படி வச்சுருக்காங்க. இங்கே பாருங்க, அதோட வேலை பாருங்களேன், வா, செம்மையாக இருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். இங்க பாருங்க, இப்போ வந்துட்டு நம்ம முருகரை பார்த்து முடிச்சாச்சு. அப்படியே எங்கிட்ட கீழே பார்த்தோன்னா கிழக்கு வாசலுக்கு வந்துட்டு புதுசாக கோபுர வேலை நடந்துகிட்டு இருக்குங்க. அதுவும் ரொம்பவே பெருசாக இருக்குங்க. பாருங்க, இதான் வந்துட்டு கோயிலோட கொடி கம்பங்க. ஒரு வழியாக அப்படியே முருகரை பார்த்தாச்சு. சரி வாங்க ஃப்ரெண்ட்ஸ், கீழே போயிட்டு பின்னாடி பேக் சைடில் மலை இருக்குது, அது மேலே ஏறி எப்படி இருக்குன்னு வியூ பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், நல்ல ஒரு அன்னதானம் பாருங்க. அன்னதானம் சாப்பிட்டு முடிச்சாச்சுங்க, ரொம்ப சூப்பராக இருந்தது. சரி வாங்க போயிட்டு பின்னாடி முத்துமலையை வந்துட்டு ஏறி பார்த்துடலாம் ஃப்ரெண்ட்ஸ். மேலே இருந்து பார்த்தா முருகனோட பேக் வியூ ரொம்ப அழகாக இருக்கும்னு சொன்னாங்க. சரி வாங்க போகலாம் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே இருங்க, நம்ம முருகர் சிலைக்கு பின்னாடி தான் ஃப்ரெண்ட்ஸ் இந்த முத்துமலை ஏறுறதுக்கான வழி இருக்குங்க. இருங்க, இது வழியாக ஏறி போனால் நேராக அங்கே மலை உச்சிக்கு போகலாம். சரி வாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இங்கே இருங்க, இப்போ வந்துட்டு அங்கேருந்து மலை ஏற ஆரம்பிச்சாச்சு. இங்கே இருங்க, மலை வந்து கரடு முரடாக ஏறுதுங்க. ஓ, அங்கே தூரத்தில் தான் கோயில் தெரியுதுன்னு நினைக்கிறோம். மலை பார்த்தீங்களா எப்படி செங்குத்தாக ஏறுதுன்னு. சின்ன மலையாக இருந்தாலும் நல்லா செங்குத்தாக இருக்குங்க மலை. இங்கே பாருங்க, அப்பா படி இருந்தால் கூட நம்ம அந்த அளவுக்கு ஏறிடுவோம். ஆனால் இந்த மாதிரி கரடு முரடான பாதையில் ரொம்பவே இந்த மலை ஏறினீங்கன்னா பார்த்து ஏறுங்க ஃப்ரெண்ட்ஸுங்க. இருங்க, வா, இங்கே இருங்க, நிறையா விசேஷ நாட்கள்லாம் வந்து மேலே கடலாக இருக்க மாட்டேங்குது ஃப்ரெண்ட்ஸுங்க. இருங்க, படுதாலாம் கட்டியிருக்காங்க. இதுக்கே மூச்சு வாங்குது ஃப்ரெண்ட்ஸ். எப்படி கோயிலுக்கு போகிறதுன்றத இந்த ஆரோ மார்க்கர் மூலமாக உங்களுக்கு வந்துட்டு தெரிவிச்சிருக்காங்க. அங்கே பாருங்க, ரொம்ப நட்டாங்கத்தான் இருதுங்க மலை ஃப்ரெண்ட்ஸுங்க. இருங்க, பின்னாடி இருந்து ஏறி வந்தாச்சுங்க. சின்னூண்டு மலையாக இருந்தாலும் நட்டாங்கத்தான் இருக்குங்க. இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸுங்க, இருங்க, கோயிலுக்கு வந்தாச்சு. பின்னாடி தெரியல கோயில். இப்போ வந்துட்டு எனக்கு பின்னாடி நம்ம முத்துமலை முருகன் கோயிலோட சிலையோட பேக் சைடு வியூ தெரியுதுங்க. ரொம்ப பிரம்மாண்டமாக இருக்குது. இப்போ பேக் சைடை காட்டுற பாருங்களேன். ஓ பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், வா, பார்க்கறதுக்கு எப்படி இருக்குது பாருங்க. 146 அடி. பார்க்கறதுக்கு ரொம்பவே அந்த மலை, இயற்கை காட்சி, மரம் எல்லாத்தையும் ஒட்டு மொத்தமாக சேர்த்து வச்சு பார்க்கல வந்து பார்த்திங்கன்னா வேறு லெவலாக இருக்குங்க. இங்கே பாருங்க கோயிலோட டோட்டல் வியூ இங்கே பாருங்க. இப்போ புதுசாக வந்துட்டு கோபுரம் ஒன்று கட்டிகிட்டு இருக்காங்க. இதெல்லாம் வந்துட்டு கலையரங்கம். இது வந்து அன்னதான கூடம். இது வந்துட்டு நிறையா பொருட்கள் இங்கே பாருங்க. நம்ம முத்துமலை முருகன் கோயிலோட வியூ எப்படி இருக்குன்னா அங்கே பாருங்களேன், வேலோட கூர் பகுதி இருக்கும்ல, அதுதாங்க மூலஸ்தானம். அங்கே பாருங்க எப்படி இருக்குன்னு. பா கீழே வந்துட்டு ரொம்பவே அற்புதமான தரிசனங்க. அந்த அளவுக்கு ரொம்பவே சூப்பராக இருந்தது. இப்போ உங்களுக்கு ஜூம் பண்ணி காட்டுறேன் பாருங்களேன், எப்படி வடிவமைச்சிருக்காங்க பாருங்களேன். சொல்கிறதுக்கு வார்த்தையே இல்லைங்க, அந்த அளவுக்கு வேறு லெவலாக இருக்குது. ஆனால் எங்கே பார்த்தாலும் தேன் கூடு, அதாவது மலை தேன் வந்துட்டு பார்த்துட்டிங்கன்னா முருகரை சுற்றி நிறையா கட்டியிருக்குங்க. ரொம்பவே பார்க்குறதுக்கு அழகாக இருக்குது. எங்கே இருங்க, வேறு லெவலாக இருக்குங்க. டோட்டல் அங்கே என்ட்ரன்ஸ் அங்கே இருக்குது பாருங்க. அங்கேருந்து வர்றது எல்லாமே இந்த மலை மேலே ஏறுனீங்கன்னா நீங்கள் ஃபுல் வியூவையும் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸுங்க இருங்க. சரி வாங்க போயிட்டு கோயில்கிட்ட போயிட்டு வந்துடுவோம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இங்கே இருங்க, இதுதான் மலை உச்சியோட கோயிலுங்க. ஒரு சின்ன கோயில் தான். முன்னாடி வந்துட்டு சின்னதாக ஷீட்டு மாதிரி போட்டு ரொம்பவே அழகாக இருக்குங்க. சின்ன கோயிலாக இருந்தாலும் இருங்க. முன்னாடி வந்துட்டு மயில் வாகனம். அப்புறம் வந்துட்டு இப்படி சுற்றி இந்த சைடெலாம் பார்த்தீங்கன்னா மலையோட இயற்கை காட்சி வந்துட்டு ரொம்பவே ரசிக்கலாங்க. அந்த அளவுக்கு வந்துட்டு ரொம்பவே சூப்பராக இருக்குன்னு சொல்லாங்க இருங்க. குழந்தை இல்லாதவங்களாம் தொட்டிலாம் நிறையா கட்டி கட்டி போட்டிருக்காங்க. இதாங்க முத்துமலையோட மேலே உள்ள வியூ. பார்த்துக்கோங்க எப்படி சூப்பராக இருக்குல்ல. ஃபேமிலியாக வந்தீங்கன்னா நல்லா இயற்கையை பார்த்து ரசிக்கலாங்க. அந்த அளவுக்கு வந்துட்டு வேறு மாதிரி இருக்குது. ஃப்ரெண்ட்ஸ், கீழே எல்லோரும் முருகன் படம் வந்து மலையோட உருவத்தில் இருக்க மாதிரி பார்த்துருப்பீங்க. அது வந்துட்டு இந்த முத்துமலை முருகன் கோயில் உச்சியிலேருந்து இங்கே இருங்களே முருகர் படுத்திருக்கிற மாதிரியே பார்க்குறது ரொம்ப அழகாக இருக்குங்க. இந்த இடம் எங்கே இருக்குன்னா முத்துமலை கோயிலுக்கு முன்னாடி மயில் வாகனத்துக்கு பின்னாடி. இங்கே இருங்க, பார்க்கறதுக்கு அவ்வளோ ஒரு சூப்பராக இருக்குங்க. இங்கே இருங்க. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஒரு வழியாக வந்துட்டு பார்த்துட்டிங்கன்னா மேலே முத்துமலை முருகன் கோயிலையும் பார்த்து முடிச்சாச்சுங்க. ரொம்பவே ஒரு அற்புதமான தரிசனங்க. ரொம்பவே ஒரு சூப்பரான ஒரு விஷயத்த அந்த அண்ணா சொன்னாங்க. எய்த்த மாதிரி வந்துட்டு பார்த்துட்டிங்கன்னா முருகர் படுத்திருக்கிற மாதிரியே, அதாவது மலை இருக்குது, அதில் முருகர் படுத்திருக்கிற மாதிரி ஒரு சூப்பரான காட்சியும் மேலே காமிச்சார். நீங்கள் இதுக்கு முன்னாடி பார்த்துருப்பீங்க. கண்டிப்பாக எல்லாருமே முத்துமலை முருகன் கோயிலுக்கு வந்தீங்கன்னா பின்னாடி உள்ள இந்த குட்டி மலையை விசிட் பண்ணாமல் போகவே போகாதீங்க. அந்த அளவுக்கு வந்துட்டு ரொம்பவே சூப்பராக இருக்குன்னு சொல்லாங்க. கீழே எந்த அளவுக்கு நீங்கள் பிரம்மாண்டத்தை பார்த்தீங்களோ அது மாதிரி மேலே வந்து பார்த்தீங்கன்னா இயற்கை சூழ்ந்த காட்சியை வந்துட்டு உங்களால் பார்த்து ரசிக்க முடியும் ஃப்ரெண்ட்ஸ். அந்த அளவுக்கு ரொம்பவே சூப்பராக இருக்குது. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும்னு நான் நம்புகிறேன். ஃபுல்லாமே முத்துமலையை வந்துட்டு ஃபுல்லாகவே கவர் பண்ணியாச்சு ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதான். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள், ஒரு லைக் பண்ணுங்கள். Bye friends.